ஔவை கோட்டம், திருவையாறு, தஞ்சாவூர் மாவட்டம். இணைய வழியில் தொல்காப்பிய இலக்கணப் பாடம் தொடர் வகுப்பு தொடக்க விழா. இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் வாழ்க! தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். செந்தமிழ் எனப்பட்ட நம் தமிழ்மொழி இப்பொழுது செம்மொழி என்ற சிறப்பினை அடைந்திருக்கின்றது. அத்தகுதிக்கு காரணமாய் தொல்காப்பியமும் திருக்குறளும் சங்க இலக்கியங்களும் திகழ்கின்றன. அதில் செம்மொழிக்கு உரியதாகவும் பிற வகையால் தமிழ் வளமாகவும் கலைவளம் மிகுந்த நூல்களில் அரியதும் பெரியதும் தமிழின வழியும் மொழியும் விளக்கும் காப்பு அரணாய் தொல்காப்பிய இலக்கண நூல் முற்பட நிற்கின்றது. தொல்காப்பியம் தமிழ் மொழியின் அடையாளம் மட்டுமல்ல, அது தமிழ்ச் சமுதாயத்தின் வாழ்வு இயல்புகளை முன்வைப்பதால் தமிழினத்தின் அடையாளமாகவும் விளங்குகின்றது. உலக மொழிகளின் இலக்கண வரலாற்றில் தனித்தன்மை வாய்ந்ததாக தனக்கே உரித்தான தனி கட்டுக்கோப்புடன் அக்கால தமிழின் தமிழ் சமுதாயத்தின் பெட்டகமாக தொல்காப்பியம் படைக்கப்பட்டுள்ளது. வடவேங்கடம் தென்குடை தென்குமரி வாயிடை தமிழ்கூறும் நல்லுலகத்து வழக்கும் செய்யுளும் நன்கு ஆராய்ந்து எழுத்து, சொல், பொருள் என்று முப்பகுப்புடன் இந்நூல் அமைந்துள்ளது. முன்னை பழமைக்கும் பின்னை புதுமைக்கும் பெருமை உடையதாய் திகழும் செந்தமிழ் பனுவல் தொல்காப்பியம் தமிழ் மொழிக்கும் தமிழர் பண்பாட்டிற்கும் ஓர் அரணாகவும் தமிழருக்கு ஓர் பேர் பெருமையாகவும் விளங்குகின்றது. அதனால் அறிவு வேட்கை உடையவர் யாவரும் இதனை பயின்று உணர்தல் மிக நல்லது. இலக்கண அறிவோடு தமிழ் சிந்தனையில் ஏற்படும் ஐயங்களுக்கு இவ் இணைய வழி வகுப்பு இக்கால இளைஞர்களுக்கு தகுந்த விடையினை அளிக்கும். இலக்கணம் கற்க விரும்புவோர்க்கும் நாட்டமுடைய அனைவருக்கும் இவ்வகுப்பு பயனுள்ளதாக இருக்கும். கற்று கேட்டு தெளிவு பெறுங்கள். இப்பெருநூலை அறிமுகம் செய்வதில் எவ்வளவு எளிமையும் சுருக்கமாகவும் தர முடியுமோ அவ்வகையில் தமிழ் நெஞ்சங்களில் விதைப்பது என்பது எங்கள் முயற்சியாகும்.
தமிழினம் தமிழராய் எழுச்சி கொண்டு கடனாற்ற வேண்டிய காலச்சூழல் தற்பொழுது ஏற்பட்டுள்ளது. தமிழ் உணர்வாளர்களும் உணர்வு பிழம்பாய் விளங்கும் இளைஞர்களும் தெளிவுற்று விடியலை நோக்கி வீறு நடையில் போடும் காலமும் இதுவே. முழுதுரு விடியலை நோக்கி நடையிட்டு வென்றெடுக்க இவ்வழி இணைய வழி கற்பிக்கப்படும் தொல்காப்பியம் அதன் தொடர் வகுப்பு தங்களுக்கு சிறிதேனும் உதவும், பயனளிக்கும் என்று நாங்கள் பெரிதும் நம்பிக்கை கொள்ளலாம். மனத்தில் உறுதியேற்போம். வாழிய நலனே! எங்கள் தமிழ்மொழி, எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே.